Ayaneṣu ca sarveṣu yathā-bhāgam avasthitāḥ bhīṣmam evābhirakṣyantu பவந்தஸ்ஸர்வ ஏவ ஹி. ஸோ இந்த ஸ்லோகம் நம்மளோட ரியல் லைஃப்பில் ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அந்த வீட்டை வந்து வழி நடத்துவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம டேடியாக இருக்கலாம், இல்லை சில பேர் வீட்டில் அவங்க அம்மாவாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அந்த ஒரு பர்சன் எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறாங்க. அதுக்கு பதில் அவங்க வந்து எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு, இதுதான் நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன், நம்ம இப்படியெல்லாம் பண்ணால் நம்ம எல்லாருமே முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரோட ஸ்ட்ரென்த்தையும் வந்து யூஸ் பண்ணால் அந்த ஃபேமிலி சீக்கிரமாக முன்னேறிடும். இதே தான் நம்ம ஒரு கம்பெனியில் இருந்தாலும் நம்மளோட லைஃப்லையும் ஏதாவது ஒரு டீமை வழி நடத்தும் போது கூட எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். எல்லாத்தையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணோன்னா நம்ம சீக்கிரமாக வந்து முன்னேறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா பாரமும் அவங்க தலையில் தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.